Hi hello friends, welcome to A K love yous.
Hi hello friends, welcome to A K love views.
வாங்க இன்னைக்கு சண்டே விலாக் நம்ம பார்க்கலாம். டே இன் லைஃப் எப்படி போகுதுன்ட்டு வாங்க போகலாம்.
காலையிலங்காட்டியும் தூங்கி எழுந்தது லேட்டு. சண்டேனாவே அது எல்லா இடத்துலையும் இருக்கிறது தான். நம்ம வீட்டில் அப்படி தான். லேட்டாக இருந்ததால் சமைக்கலை. சரி, நம்ம அண்ணன் கடையில், அதாவது குஷ்பு இட்லிக்கே டஃப் கொடுக்குற கடை ஒன்று இருக்குது, ரெகுலராக சாப்பிட்ற கடை. அங்கே இட்லி சூப்பராக இருக்கும். இட்லி வேறு லெவல் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். மற்றதெல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்ல. அப்படியே நானும் சாப்பிட்டேன். சா அப்புறம் எங்கள் வீட்டு எம்டி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ரெண்டு இட்லி போதுமா, ஏன்னா காலை பழைய சாதம் கஞ்சிலாம் சாப்பிட்டோம். அப்புறம் அப்படியே சாப்பிட்டு ப ஃபஸ்ட்டு கோயிலுக்கு போனோம். அதை மாதிரி எடுக்க மறந்துட்டேன். கோயில் போயிட்டு வந்து அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்புனோம். கிளம்பிட்டு இப்போ எங்கே போக போகிறோம்னா நம்ம வாங்க பார்க்கலாம். இந்த ஃப்ரீ பிரிட்ஜு மேலே ஏறும்போதெல்லாம் ஒரு ஃபீல் ஏதோ ஒரு சூப்பராக இருக்கும். அப்படியே ஃபுல்லாக ஃபோக்கஸ் ஆகும் நம்ம ஊர் ஒசூர். இந்த பக்கம் பெரிய ஒரு ஏரி ஒன்று இருக்கும். எல்லாம் மீன் பிடிச்சிட்ருக்காங்க சண்டே. அப்படியே வந்தோம்னா உள்ளே என்ட்ராகணும்னா அப்படியே தூரத்தில் பார்த்தீங்கன்னா மேக சென்டரில் கோபுரம் தெரியும். அதுதான் நம்ம ஒசூருடைய ஸ்பெஷலு. நம்ம சிவன் கோயில் சந்திர சூடேஸ்வரர். அப்படியே அவருக்கு ஒரு வணக்கத்தை போட்டு பாலத்து மேலேயே பாட்டுக்கு கையெழுத்து கும்பிட்டு அப்படியே போயிட்டே இருந்தோம்னா நம்ம போக வேண்டிய இடம் வந்துகிட்டே இருக்குது. நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்? எல்லாம் பண்ணுறது தான் ரெகுலராக. சண்டேனா எங்கே போவாங்க? மால் போவாங்க, இல்லை சினிமா போவாங்க. சினிமாவுக்கு தான் நம்மளும் வந்துகிட்ருக்கோம். தலைவர் சினிமா தான் பார்க்க வந்துகிட்ருக்கோம். வேறு லெவலு. ரெண்டு ஒரு வாரம் ஆச்சு போகலாம் போகலான்ட்டு இன்றைக்கி தான் டைம் கிடச்சிருக்கு. வாங்க, இன்றைக்கி ஃபுல்லு என்ஜாய்மெண்ட்டு தான். நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். வேறு லெவல் படம். ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் அடித்து தூள் கிளப்பிட்டாங்க. ஒரே படம் ஃபுல்லாக கிளைமேக்ஸ் மாதிரியே போச்சு. சூப்பராக இருந்துச்சு படம் எண்டு வரைக்கும். பைக்கை போட்டு லேடிஸ் க்யூ தான் கொஞ்சம் கம்மியாக இருந்தாங்க. அதனால் அவங்கள டிக்கெட் வாங்க சொல்லிட்டு கலெக்ட் பண்ணிட்டு அப்படியே உள்ளே என்ட்ரானோம். படம் வேறு ட்ரை ட்ரைலர் ஓடிட்டு இருந்துச்சு உள்ளார. சீக்கிரமாக அப்படியே உள்ளே போனால் என்ட்ரன்ஸ்லேயே தலைவர் காட்சி கொடுத்தாரு. போஸ்ட் பார்த்துட்டு அப்படியே உள்ளே போனோம். தலைவா வணக்கம். அப்புறம் ப்ரே பிரேக் ஆச்சு. பிரேக் விட்டோடனே ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தான். ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் ஒன்று, வெண்ணிலா ஒன்று. அப்புறம் சைடில் மில்லர் படம், கேப்டன் மில்லர், அது இது ஓடிச்சு ட்ரைலரு. செம்மையாக இருந்துச்சு ட்ரைலர். அடுத்த அடுத்த படம் இதுக்கு தான் வரணும்னு நினைக்கிறேன். அப்புறம் மேடம் வேறு சூஸ் பண்ணுறாங்க. டேஸ்ட்டு பார்த்துட்டு தான் எனக்கு கொடுப்பாங்களாம். ஸ்ட்ராபெரி நல்லா இருக்கா வெண்ணிலா நல்லா இருக்கான்னு. சரி ரெண்டுமே சாப்பிடுமான்னேன். கடைசியில் அவங்க வெண்ணிலா எடுத்துட்டாங்க, சூஸ் பண்ணாங்க. அப்புறம் ஸ்ட்ராபெரி எனக்கு கொடுத்துட்டாங்க. சாப்பிட்டோம். வேறு லெவலில் இருந்துச்சு. என்ன சும்மா சொல்லக்கூடாதுங்க, படம் வேறு லெவல். ஆனால் எனக்கு இந்த கிளைமேக்ஸ் சீனு, இந்த இப்படி இருந்தால் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். வேறு லெவலில் இருந்துச்சு படம். அதேமாதிரி தலைவர் தலைவர் தான், தலைவர் நிரந்தரம் தான்ற மாதிரி நிரந்தரமாக அவர் தான். மூணு ஜென்ரேஷனை பார்த்துட்டார் தலைவர். அப்படியே ஹாப்பியாக பார்த்துட்டு கொடுத்த அமௌண்ட்டுக்கு ஒர்த்து, வேறு லெவல். பைக் எடுக்கலான்னு வந்தால் பைக்குக்கிட்ட ஒரே தள்ளு முள்ளு தான். வண்டி வெளியே வர அப்படியே வரும்போது வர வழியில் அப்படியே வெஜிடபிள் ஃப்ரூட்ஸ்லாம் கம்மியாயிடுச்சு. எல்லாம் வாங்கினோம் நாங்கள் வீட்டில். அப்படியே பார்த்து எடுத்துகிட்டு அந்த பக்கமாக பக்கத்துலேயே அதான் நம்ம மாமு கடை தான். மாமு மீன்ஸ் பாய் மாமு, ரெகுலராக வாங்குறவர். அப்படியே அவர்கிட்ட ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். அப்புறம் என்ன நெக்ஸ்ட் என்ன பண்ணலான்னு பார்த்தா பிரியாணி தான் அடுத்து. பிரியாணி வேட்டை நம்ம ரெகுலராக வாங்குகிற நம்ம மாமுக்கிட்ட வந்து பார்சல் வாங்கிட்டு இன்றைக்கி பிரியாணி செஞ்சு சாப்பிட்லான்ட்டு ஒரு இது. வீட்டிலே கடையில் வாங்கினா அந்தளவுக்கு நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. சரி, அதனால் வீட்டிலே செஞ்சு தரேன் நான் எங்கள் வீட்டில்.
ஃப்ரெண்ட்ஸ், கேப்பில் நம்ம மிஸ்ஸஸ்ஸு எல்லாம் வேலையை முடிச்சுட்டுக்கிறாங்க. சிக்கன் பிரியாணி ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் வீடியோ எடுக்க மிஸ் பண்ணிட்டேன். செவன்ட்டி பர்சன்டேஜ் ஒர்க்கு முடிஞ்சிட்ருக்கு. எல்லாம் மசாலா போட்டு எல்லாம் சர்வ் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ தம் போட்டு எடுத்தால் நம்ம பிரியாணி ரெடி ஆகிவிடும். ஏம்மா லெக் பீஸை காணோம்?
லெக் பீஸே போடலாம்.
அட என்னடா வம்பா போச்சு, லெக் பீஸ் போடலையா?
போடலாம்.
சரி விடு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஏதோ சண்டே அதுவுமா பிடிச்சதை சாப்பிட்டா சரிதான். வேறு லெவலில் வரும் போல் இன்றைக்கி பிரியாணி. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, டேஸ்ட் எப்படின்னு ரிவைவ் பண்ணுறேன். ஓகேவா? தம் போட்டு எடுத்தாச்சு. இன்னும் மிக்ஸி மட்டும் பண்ண காணோம் நீ. அடாடாடாடாடா, அடி பிடிச்சிட்டுக்குதப்பா. ஏம்பா சின்ன பையா, பொறுமையாக கிண்டப்பா.
லைட்டாக தான் பிடிச்சிருக்கு.
ம் சரி சரி, கொஞ்சமாக கிண்டு, அடியில் ரொம்ப இருந்தது.
சிக்கன் கிரேவி,
சிக்கன் கிரேவி நல்லா சூப்பராக வந்துக்குது. அட்ரஸ் ம்
முட்டை,
ரெண்டு பேருக்கு ரெண்டு முட்டை.
ம் ஆனியன் ரைத்தா.
ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம். இருக்கு வாங்க, சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம வீட்டில் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலு. நல்லா பீஸ் நல்லா பூ போல் வந்திருக்கு. சிக்கன் பீஸு சூடாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மசாலா நல்லா கிரேவி நல்லா வந்திருக்கு. அதில் உள்ள சிக்கனை பார்ப்போம். அதுவும் நல்லா பூ மாதிரி வந்திருக்கு. பட்டு சூடு தாங்கலை. ஆனியன் ரைத்தா, எக்கு. வாங்க சாப்பிட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்கிறேன். ஒரு பீஸு ஆனியன் ரைத்தா, அப்படியே ரைஸ் அப்படி அள்ளி மொத்தமாக அப்படி வச்சு ஆவி போகிறது தெரியுதா? சூடாக இருக்குது. ம் அருமை. கொத்தமல்லி புதினா வாசனையே அருமை. ரைத்தா நல்லா ஊறி இருக்கு. அப்படி வச்சு ரைத்தாவோட அப்படி எடுத்து சுட சுட இருக்கு. ம்
சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே அவுட் சைடு வந்தோம். அப்படியே சுற்றி பார்த்துட்டு எல்லாம் பார்க்குறதுக்கே கண்குள்ளா காட்சி மாதிரி இருக்குது. பத்து வருஷம் ஆச்சு ஊரை விட்டு வந்து, இதெல்லாம் பார்க்கறதுக்கு அதிசயமாக இருக்குது இப்போது. ஒரு காலத்தில் நானும் ஆடு மாடு மேய்ச்சிருந்தவன் தான். இப்போ அதெல்லாம் பார்க்கும்போது பழைய ஞாபகம்லாம் வருது. ம் இன்றைக்கி ஜூலியை வீட்டிலேயே விட்டு போயிட்டோமா, எதுவுமே அதுக்கு கவனிக்கலை. அதான் பேக்கரியில் வந்து ஒரு எக் பப்ஸு அப்புறம் அந்த ஜாம் வச்ச பன்னு ஒன்று வாங்கி போட்டாச்சு. சாப்பிட்டு ஜூலி ஜம்முன்னு நிற்கிது. ஜூலி ஜூலி ஜூலி, நான் எந்த பக்கம்லாம் கேமரா திருப்பினா அந்த பக்கம்லாம் வந்துகிட்டே இருக்குது. அவ்வளோதான், பிரியாணி சாப்பிட்டதுக்கு ஒன்றும் முடியல. அதான் சரி லைட் ஃபுட்டாக எடுத்துக்கலாமேன்னு சொல்லிட்டு பணியாரம் வாங்கிட்டு வந்தோம். பணியாரம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், டே இன் லைஃப். இன்றைக்கி சண்டே ஃபுல் டே இன்றைக்கி இதெல்லாம் தான் பண்ணோம். எல்லாம் என்ஜாயாக போச்சு எங்களுக்கும். உங்களுக்கு எப்படி போகுதுன்னு தெரிஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் உங்கள் A K love views. Bye, good night.
If I could turn back time.